ஒருத்தனை அடிக்கணும், அவன் ஏரியாலேயே போய் அடிக்கணும். அடிக்க போறது யாரு?
அவன் அடிச்சா அடி விழ, இடி விழ.
வேற சொல்றா.
யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் தமிழ். பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
உன் ஆளு உன் இடம், எனக்கு பயம் இல்ல. நான் நல்லவனா கெட்டவனான்னு யோசிக்கிறல்ல, கண்டிப்பா நல்லவன் கிடையாது.
டோலு டோலு தான் அடிக்கிறான், இரு தோளும் தோளும் தான் உரசுறான், மேலும் கீழுமாய் இழுக்கிறான், முப்பாலும் கலந்து என்ன கலக்குறான்.
பணத்துக்காக கட்ட பஞ்சாயத்து பண்றது, கொலை பண்றது, இந்த என்டையர் நெட்வொர்க்கையும் ரிமோட் கண்ட்ரோல்ல வச்சு.
என்னடா வந்துட்டாரு? வந்துட்டேன்.
இதுவரைக்கும் நீ செஞ்ச சில்லற வேலை இல்லை, இது சீரியஸ் மேட்டர்.
நீ நினைக்கிற மாதிரி நான் போக்கிரி இல்ல, கிரிமினல். கட்டுப்போடு. நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்ரா.
நவம்பர் ஃபோர்டீன் அன்னைக்கு நான் நினைச்சது நடக்கும்.
உனக்கு எவ்வளோ, எனக்கு எவ்வளோ?
அஞ்சு கோடி தர போட்டு தள்ளு.
எப்ப வந்தன்றது முக்கியம் இல்லடா, புல்லட் எப்படி இறங்குதுன்றதுதான்டா முக்கியம். ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.